என்னுடைய மாவட்ட மக்களுடன் பேச வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட எனக்கும் என்னுடைய குழுவினருக்கும் ஆதரவு நல்கிய மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசியத்தை நேசிக்கும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எமது தோல்வி அல்ல, எமக்கு ஏற்பட்ட ஒரு சிறிய சறுக்கலே ஆகும். இந்த சறுக்கலிலிருந்து பாடம் கற்று மீள் எழுச்சி பெறுவதே எங்களுடைய நோக்கமாகும். ஒரு காலத்திலே இலங்கையில் ஆட்சி செய்த தேசிய கட்சிகளே அடுத்த தேர்தலில் படுதோல்விகளை கண்ட வரலாறுகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தேர்தலில் ஆட்சி செய்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெறும் எட்டு ஆசனங்களுடன் பாராளுமன்றத்திற்கு வந்த வரலாறு இருக்கின்றது. அதை நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூன்றை மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் இருந்த ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் மேலாக பெற்று ஆட்சி அமைத்த வரலாறும் இருக்கின்றது. எனவே எமக்கு இது பெரும் தோல்வி அல்ல, அடுத்த வெற்றிக்கான பலவான் பலமான அத்திவாரத்தை இடும் ஒரு வாய்ப்பாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். எமது இலக்கு நோக்கிய இலட்சிய பயணம் இலக்கை எட்டும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் எம்மை ஆதரித்தோர், எம்மை விமர்சித்தோர், எம்மை எள்ளி நகையாடியோர் அனைவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றிகளையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோல்வியில் துவள்வது போன்ற வரலாறு எம் போன்ற போராளிகளுக்கு எப்பவுமே இருந்ததில்லை. தோல்வியை வெற்றியாக்குவதுதான் எங்களுடைய லட்சியம். அந்த லட்சியம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வடக்கு கிழக்கிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிட்டது. திருகோணமலை மாவட்டத்தில் மாத்திரம் அங்கு தமிழ் பிரதிநிதித்துவத்தை தக்க வைப்பதற்காக இணைந்து போட்டியிட்டோம். அந்த வகையில் கணிசமான அளவு எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வடகிழக்கு மக்கள் ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தேசிய அமைப்பாளர் என்கின்ற ரீதியிலே அனைத்து தமிழ் மக்களுக்கும் வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், எதிர்காலத்திலே நாங்கள் தமிழ் மக்கள் இணைந்து செயற்படாவிட்டால் தமிழ் தேசியம் எங்கு போகும் என்பதை சிந்தித்து அனைவரும் செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். கடந்த காலங்களிலே கடந்த காலங்களிலே ஆட்சி செய்த அரசாங்கங்கள் தமிழ் தேசியத்துடனும் தமிழ் மக்களுடன் உடனும் தமிழ் தேசிய கட்சிகளுடன் நேரடியான மோதலிலே ஈடுபட்டார்கள். அதேபோன்று அவர்களுடைய ஆட்சி வேறு விதமாக இருந்தது. ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கும் அரசாங்கம், அதனுடைய ஜனாதிபதி, அந்த கட்சி தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களது பிரச்சனைகளையும் கரையான் அரிப்பது போன்று உள்ளாலே அரைத்து கொண் அரித்து கொண்டு செல்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய மக்களது உரிமைகளை பாதுகாக்க வேண்டுமானால் நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுக்குள்ளே உள்ள விருப்பு வெறுப்புகளை துறந்து அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இல்லாவிட்டால் எங்களின் எதிர்காலம், எங்களுடைய மக்களின் எதிர்காலம் சூனியமாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எவ்வாறு இருக்கும்? எதிர்வரும் காலங்களில் நடைபெற தேர்தலிலும் நீங்கள் போட்டியிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குதா?
எதிர்வரும் தேர்தலிலே நான் போட்டியிடும் சந்தர்ப்பம் எக்காரணம் கொண்டும் இருக்காது, ஜீரோ பர்சன்ட் இருக்காது. கடந்த தேர்தலில் கூட நான் அடுத்த தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று கூறியிருந்தேன். ஆனாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் ஏற்பட்ட பிளவு, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறியதன் காரணமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கூட்டணி கட்சிகளின் அழுத்தமும் அந்த கட்சிகளின் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய ஒரு தேவையும் ஏற்பட்ட காரணத்தினால் நான் இந்த தேர்தலிலே போட்டியிட்டிருந்தேன். இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தேர்தலிலும் நான் போட்டியிட மாட்டேன். ஆனால் அரசியலிருந்து ஒதுங்கவும் மாட்டேன். அரசியலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் மக்களுக்கும் சேவையாற்றுவதற்கு எப்போதும் தயாராக இருப்பேன்.
அந்த பஸ்ஸில் பேப்பர்.
சங்கு சின்னத்துக்கு கணிசமான வாக்குகள் கிடைத்திருந்தன. ஆனால் இந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் வடக்கு பகுதியில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
வடக்கு மாகாணத்தில் மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திலும் கணிசமான வாக்குகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பெறப்பட்டிருந்தது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே முப்பத்தி ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் சங்கு சின்னத்திற்கு கிடைக்கப்பெற்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட பதினையாயிரம் வாக்குகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. சங்கு சின்னத்திலே ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட திருவாளர் அரியநேந்திரன் கூட சங்கு சின்னத்துக்கு எதிராக சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற பிரச்சாரத்திலே மும்முர மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். அப்படியான பல காரணங்களினால் சங்கு சின்னத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவு கணிசமான அளவு குறைந்திருக்கின்றது.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகப்படியான அபிவிருத்திகள், நலனொன்பு திட்டங்கள் பலதரப்பட்ட முன்னெடுத்திருந்தும் இம்முறை புதிய முகங்களுக்கு மக்கள் வாக்களித்தனர். இந்த மாற்றத்தை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
மாற்றம் ஒன்று மாவட்டத்தில் மாத்திரமல்ல, முழு நாட்டிலுமே மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று மூன்று ஆசனங்களுடன் இருந்த தேசிய மக்கள் சக்தி இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூட ஐம்பத்தி ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அமைதியான முறையிலே மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு அளித்திருக்கின்றார்கள். எந்த விதமான ஒரு பெரிய பிரச்சாரமோ அல்லது கூட்டங்களோ வேறு வேறு கருத்தரங்குகளோ எதுவுமே செய்யாமல், பெரிய அளவில் செலவு கூட செய்யாமல் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி இந்த தேர்தலிலே வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
நேற்று புதிதாக தீர்மானிக்கப்பட்டுள்ள புதிய அமைச்சரவையை பற்றி தங்களின் கருத்து எவ்வாறு?
அமைச்சர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் வீண் விரயங்கள் இல்லாமல் போயிருக்கின்றது. அது நாட்டிற்கு நல்லம். அந்த வகையில் இரண்டு தமிழ் அமைச்சர்களும் மந்திரி சபையிலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க துறை சார்ந்த நிபுணர்களை கொண்ட ஒரு மந்திரி சபையாக, அமைச்சரவையாக நான் பார்க்கின்றேன். இருந்தாலும் அவர்களது நடவடிக்கைகளை போக போகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
நேற்றைய உரையில் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார், தெற்கில் தாங்கள் வென்றதை விட வடக்கு கிழக்கு மக்கள் தங்களை ஆதரித்ததை தனது வெற்றியாக பார்க்கிறேன் என்று. இதனை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அவர் கூறியதில் உண்மை இருக்கின்றது. ஏனென்றால் வடக்கிலே ஐந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக் மக்கள் சக்திக்கு முதன்முறையாக ஒரு தேசிய கட்சிக்கு ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்திருப்பது மாத்திரமல்லாமல் வடக்கிலே இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் அவர்கள் முன்னிலை வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று கிழக்கிலே மூன்று மாவட்டங்களிலே இரண்டு மாவட்டங்களில் அவர்கள் முன்னிலை வைத்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை வைத்திருக்கின்றது. அந்த வகையில் நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட மூன்று ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று பன்னெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கிலே, பன்னிரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கிலே தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது என்பது அவர்களுடைய ஒரு பெரிய வெற்றி. அந்த வெற்றியை அவர்கள் வடகிழக்கு மக்களது இனப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுப்பதற்காக வெற்றியை பயன்படுத்தினார்கள் என்றால் அது நன்றாக இருக்கும்.
ஜனாதிபதி எதிர்வரும் மாவீரர் தினத்தில் வடக்கு கிழக்கு மாவீரர்களை நினைவு கூர்றதுக்கு சந்தர்ப்பம் வழங்கினால் அது எவ்வாறான மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
நான் நினைக்கின்றேன் அவர் நிச்சயமாக நினைவேந்தல்களுக்கு தடை விதிக்கக்கூடிய ஒருவராகவோ அல்லது ஒரு கட்சியாகவோ இருக்காது. ஏனென்றால் அவர்களும் கடந்த காலங்களிலே எழுபத்தி ஓராம் ஆண்டும் எண்பத்தி எட்டு எண்பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டங்களிலும் பெரிய ஆயுத கிளர்ச்சியை நடத்தி அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்து ஆயிரக்கணக்கான, நான் நினைக்கிறேன் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட அவர்களுடைய போராளிகளையும் அவர்களுடைய தலைவரோட விஜயவீரையும் இழந்தவர்கள். அவர்களை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து கொண்டிருப்பவர்கள். அதே போன்று வடகிழக்கிலும் இழந்த இழந்த இழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு தடையாக இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன், நம்பிக்கொள்கின்றேன்.
எதிர்வரும் தேர்தல்களில் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து செயற்பட வாய்ப்புள்ளதா?
தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து செயற்பட வாய்ப்புள்ளது என்று உங்களோட கேள்வியே பிழையான கேள்வியாக இருக்குது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்கே இருக்குது? நாங்கள் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் அது நல்லா இருக்கும்.
இல்லை, தமிழரசு கட்சி கடந்த கடந்த பாரா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சேர்ந்த மாதிரி இம்முறை இணைந்து செயற்பட எதிர்காலத்தில் சந்தர்ப்பம் உள்ளதா?
தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாத்திரமல்ல, என்னுடைய எண்ணம் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் அனைத்து கட்சிகளும், அது கஜேந்திரகுமாருடைய கட்சியாக இருந்தாலும் சரி, விக்னேஸ்வரனுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, ஏனைய கட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியத்தை நேசிக்கும், தமிழர்களது உரிமைகளை பெற வேண்டும் என்று நினைக்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்தாலே ஒழிய தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பது கடினமாக இருக்கும்.
கடந்த வெற்றி பெற்றதாகவும் இப்பொழுது வீட்டு சின்னத்திலிருந்து இது கேட்காதபடியாக தான் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் சமூக வலைத்தளங்களாகவும் விமர்சிக்கப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடந்த காலங்களிலே நான் கடந்த காலங்கள் என்று கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் வெட்டி சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தேன். அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெட்டி சின்னத்திலே கேட்டு தோல்வியும் அடைந்திருந்தேன். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெட்டி சின்னம் இல்லாமல் நான் சூரியன் சின்னத்தில் தான் கேட்டிருந்தேன். இதை ஒரு பெரிய பொருட்டாக நான் பார்க்கவில்லை. ஏனென்றால் வீட்டு சின்னத்துக்கும் எங்களுடைய சங்கு சின்னத்திற்கும் இடையிலே பாரிய போட்டி வடகிழக்கிலே நிலவி இருந்தது. அது மாத்திரமல்ல, வீட்டு சின்னத்திலே கேட்டவர்கள் இந்த முறை நடந்து கொண்ட விதங்களை பற்றி நான் விமர்சிக்க விரும்பவில்லை. குறிப்பாக முதன்மை பாராளுமன்ற உறுப்பினராக வீட்டு சின்னத்திலே வந்தவரது நடவடிக்கைகளை நான் விமர்சிப்பதற்கு தயாராக இல்லை. அது விமர்சிக்க வரும்போது அதற்கான பதிலை நான் கூறுவேன்.